புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்பிக்கையை அளிக்கும் வகையில் பெருங்குடல் புற்றுநோய்க்கான தடுப்பூசி மக்கள் பயன்பாட்டிற்கு வர தயாராக இருப்பதாக ரஷ்ய ஆராய்ச்சியாளர்கள் அறிவித்துள்ளனர். இந்த தடுப்பூசிக்கான ஆராய்ச்சி பல ஆண்டுகளாக நீடித்த நிலையில் இந்த தடுப்பூசி புற்றுநோயின் கட்டிகளின் அளவை குறைப்பதாகவும் கட்டியின் வளர்ச்சி அறுபது முதல் எண்பது சதவீதம் வரை குறைவது ஆராய்ச்சியில் தெரியவந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சந்திர கிரகணம் காரணமாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள அயோத்தி ராமர் கோயிலின் நடை சாத்தப்பட்டது. பிற்பகல் பனிரண்டு முப்பது மணி முதல் கோயிலின் நடை சாத்தப்பட்ட நிலையில் அருகே உள்ள அனுமன் கோயில் நடையும் சாத்தப்பட்டது.
மறைந்த இத்தாலியை சேர்ந்த பதினைந்து வயதே ஆன கார்லோ அக்யூட்டீஸை கத்தோலிக்க தேவாலயத்தின் முதல் மில்லினியல் புனிதராக போப் ஆண்டவர் அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு லூகேமியாவால் உயிரிழந்த அவர் இணையத்தை பயன்படுத்தி மதப்பணியை முன்னெடுத்ததால் கோடின் பாதுகாவலர் என அழைக்கப்படுகிறார். கார்லோ அக்யூட்டீஸை இளம் தலைமுறைக்கு முன்மாதிரியாக வாட்டிகன் கௌரவித்துள்ள நிலையில் இந்த விழாவில் பனிரண்டுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட இளம் வயதினர் கலந்து கொண்டனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.